அடுத்ததாக பேச அழைக்கிறோம். திரு ஏ எஸ் கனி அவர்கள் அண்ணனுக்கு மாலை இடுவார்.
அன்புள்ள டாக்டர் விக்ரமன் அவர்களே, அருமை சகோதரர் டி எம் எஸ் அவர்களே, அன்பிற்குரிய ஏவிஆர் அவர்களே, மிக அற்புதமான இசையை வழங்கி நம்மை எல்லாம் மகிழ்ச்சியிலே ஆழ்த்தி கொண்டிருக்கின்ற தம்பி முகமது அன்வார் அவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த அற்புதமான இளைஞனுக்கு பாராட்ட வேண்டும் என்கிற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற மியூசிக் லவர்ஸ் அசோசியேஷன் பொறுப்பாளர்களே, வருகை தந்திருக்கின்ற பெருமக்களே, தாய்மார்கள், இப்படிப்பட்ட நல்ல இசை நிகழ்ச்சிகளில் இடையிலே பேசுகிற நிகழ்ச்சியை அமைப்பதை நான் எப்பொழுதும் கொஞ்சம் தவிர்த்து கொண்டு வருவது வழக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த பொழுது கூட இசை நிகழ்ச்சிகளில், அதிலும் குறிப்பாக மெல்லிசை நிகழ்ச்சிகளில் இடையிலே பேசுகிற நிகழ்ச்சி அவ்வளவு சுவையாக இருக்காது, அவர்களுக்கு தொல்லையாக இருக்கும். ஆகவே எதற்கு அழைக்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்டேன். ஏவிஆர் அவர்களும் தொலைபேசியிலே சொல்லி, இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் உற்சாகம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய முகமது அன்வார் அவர்களை நான் அதிகமாக பார்த்ததில்லை. அவர் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிற அந்த அட்டையிலேயே பின்னாலே அவருடைய அன்பை காட்டி இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அவர் அழைத்திருந்ததை பார்த்துத்தான், சரி எப்படியோ இந்த இசை நிகழ்ச்சியை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று இங்கே வந்தேன். விக்ரமன் சொன்னதைப் போல, டிஎம்எஸ் சொன்னதைப் போல மிக அற்புதமாக அன்வார் அவர்கள் இங்கே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இன்றைக்கு புகழ்மிக்க, இந்தியா முழுவதும் புகழ்மிக்க ஹிந்தி பாடல்களிலே, இந்தி திரையுலகத்திலே தனக்கென்று ஒரு சிறந்த இடத்தை பெற்று வடநாட்டு டிஎம்எஸ் என்று நாம் புகழுகிற மகமது ரஃபி அவர்களுடைய பாடல்களையே தேர்ந்தெடுத்து இன்றைக்கு அவருக்கு வணக்கம் செலுத்துகிற முறையில் தம்பி மகமது அன்வார் அவர்கள் மிக அற்புதமாக இங்கே இசை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு சிறப்பு பட்டத்தை வழங்கி அவரை அழைக்க வேண்டும் என்று நம்முடைய ஏவிஆர் அவர்கள் எல்லாம் கூட விரும்பினார்கள். அது நல்ல பட்டத்தை அந்த இளைஞருக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள். இன்னொரு வாய்ப்பு வருகிற பொழுது அந்த பட்டத்தையே அவருக்கு வழங்கி நாம் மகிழலாம் என்று அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா பட்டத்தையும் விட டிஎம்எஸ் வந்து இங்கே இருந்து வாழ்த்துகிறாரே, அதை விட வேறு சிறந்த பட்டம் மகமது அன்வாருக்கு வராது. ஏனென்றால் தென்னாட்டு மகமது ரஃபி டிஎம்எஸ் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய ரஃபி பாடல் நிகழ்ச்சியில் மகமது அன்வார் அவர்களை பாராட்டியிருக்கிறார். அன்றைக்கு மிக புகழ்ந்த புகழின் உச்சியிலே மகமது ரஃபி இருந்த காலத்திலேயே நம்முடைய டிஎம்எஸ் அவர்களும் அன்றைக்கும் இருந்தார், இன்றைக்கும் இருக்கிறார். நான் அவருடைய ஒரு சிறிய குறையை சொன்னார், இன்றைக்கு ஆனால் பாடுவதற்கு அழைக்க மாட்டேன் என்கிறார்களே என்று. இந்த காலம் மாறுகிற பொழுது உங்களுடைய பாட்டை கேட்டுத்தான் இந்த மக்கள் பாராட்ட வேண்டும் என்பது இல்லை. டிஎம்எஸ் என்ற பெயரை கேட்ட உடனேயே இங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் கைதட்டி ஆரவாரித்ததை வேறு எந்த கலைஞனும் பெற முடியாது. ஆகவே நீங்கள் மன திருப்தியோடு இருங்கள். நீங்கள் பெற வேண்டிய பெருமையை புகழையெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள். செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று உச்சியிலே நின்று கொண்டிருக்கிறீர்கள். மற்றவர்களெல்லாம் உங்களுடைய இடத்திற்காக முயன்று முயற்சித்து ஏறிக்கொண்டிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான டிஎம்எஸ் என்று பெயரைத்தான் சொன்னார். அந்த உருது கவிஞர் என்றார்கள் தொகுத்து சொன்னவர். டிஎம்எஸ் இங்கே இருக்கிறார் என்று சொன்ன உடனேயே நீங்கள் கைதட்டி ஆரவாரித்ததை பார்த்தேன். இல்லை, எனக்கு இந்த அவையிலே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் முன்னாலே பல அனுபவங்கள் எனக்கு உண்டு. ஆயிரம் பேர் கூடிய இசை நிகழ்ச்சி அரங்குகளிலே இப்படி மிகச்சிறந்த பாராட்டுக்கள் இடையிலே வருகிற பொழுது அந்த இளைஞர்கள் எல்லாம் குறுக்கீடு செய்து சத்தம் போட்டு கைதட்டி எதை எதையோ செய்வார்கள். ஆனால் இங்கே இவர்களுடைய பெயரை சொன்ன பொழுதே இந்த அவையிலே இருக்கிறவர்கள் எல்லாம் கைதட்டி வரவேற்ற நிகழ்ச்சியை பார்த்த பொழுது நீங்கள் எவ்வளவு தேர்ந்த ரசிகர்கள் இங்கே இன்றைக்கு நிறைந்திருக்கிறீர்கள். அதுதான் எனக்கு பெருமையாக இருந்தது. டிஎம்எஸ் அவர்கள் நீங்கள் விரும்பி இருந்தால் அவர் பாட்டை பாடியிருப்பார். மகமது ரஃபி தமிழிலே வந்து பாடுகிறார் என்று நீங்கள் எண்ணுகின்ற அளவிற்கு அப்படி ஒரு பாட்டையே அவர் பாடியிருப்பார். இந்த நேரத்தில் விக்ரமன் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அதுக்கு டிஎம்எஸ் அவர்களும் கொஞ்சம் அப்படியே சொல்லிவிட்டு போய்விட்டார்கள், இந்த இசைக்கு மொழியே தேவையில்லை என்று. இந்த மொழி தேவையில்லை இசைக்கு, எப்பொழுது என்றால் கேட்பதற்கு.
கண்ணை மூடிக்கொண்டு கேட்டால் அது மொழியே தேவையில்லை. இந்த காதுக்கு விருந்து வருவது வரை மொழி தேவையில்லை. ஆனால் உள்ளத்திற்கு, உணர்விற்கு, உயிருக்கு உணவாக இசை கிடைக்க வேண்டுமானால் அது மொழியோடு இணைந்து வர வேண்டும். அதைத்தான் டி எம் எஸ் முருகன் முருகன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை போல இங்கே உருது மொழி தெரிந்தவர்கள், இந்தி மொழி தெரிந்தவர்கள் இருக்கிற பொழுது நீங்கள் அதை எந்த அளவிற்கு ரசிக்கிறீர்களோ, ஆனால் எங்களை பொறுத்தவரை காதிலே கேட்டு ரசிக்கிறோம், அவ்வளவுதான். இந்தி பாட்டு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் மிகச்சிறந்த பாடல்களை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பிறந்தவர்கள் தான் எந்த மொழியிலும் பாடி மிகச்சிறந்த பெயரை பெற முடியும் என்று நிரூபித்தவர்கள். எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் தான் அகில உலகத்திலேயும் புகழ் பெற்றார்கள். ஹிந்தியிலேயும் மீரா என்ற படத்திலே நடித்தே புகழ் பெற்றார்கள். இன்றைக்கு அவர் ஹிந்தியிலே நம்முடைய டி எம் எஸ் இவ்வளவு அற்புதமாக பேசுகிறாரே என்று கூட நான் ஆச்சரியப்பட்டேன். ஒருவேளை அந்த காலத்திலே இந்தியிலே போய் அவர் பாடியிருந்தால் இன்றைக்கு மிகச்சிறந்த இந்தி பாடகராகவே விளங்கி இருப்பார். ஏனென்றால் தமிழனுக்குத்தான் முடியும், தமிழ்நாட்டிலே தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்குத்தான் முடியும். இன்றைக்கு ஏ ஆர் ரகுமான் என்ற இளைஞன் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே காதிலே கேட்டு ரசிப்பதற்கு மொழி தேவையில்லை, இசை போதும், ஒலி போதும். ஆனால் உணர்வோடு கலந்து உயிரோடு கலந்து நம்மை உருக்க வேண்டுமானால் மொழி வேண்டும். நான் நம்முடைய தம்பி மகமது அன்வார் அவர்களுக்கு கேட்டுக்கொள்வேன், நல்ல இந்துஸ்தானி இசையிலே உருது இசையிலே பாடுங்கள். ஆனால் அதோடு இணைந்து ஒன்றிரண்டு தமிழ் பாடல்களையும் பாடுங்கள். கேட்கிற மக்கள் இரண்டையும் சேர்ந்து கேட்டு மகிழட்டும். நீங்கள் வடநாட்டிலே போய் இந்த பாடலை பாடுங்கள், புகழ் பெற வேண்டும் என்று விக்ரமன் இங்கே பாராட்டினார். நீங்கள் பாடுங்கள், அவர்களுக்கு நம்முடைய தமிழ் இசையையும் சேர்த்து கொடுத்து விட்டு வாருங்கள். தமிழனுக்குத்தான், தமிழ் மொழியிலே தாய்மொழியாக கொண்டவர்களுக்குத்தான் அந்த ஆற்றல் உண்டு. உலகம் முழுவதும் எந்த மொழியிலே வேண்டுமானாலும் ஆதிக்கம் செலுத்துகிற ஆற்றல் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு உண்டு. அதிலே நம்முடைய மகமது அன்வார் அவர்கள் மிகச்சிறந்த ஆற்றலோடு இசையை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். இவ்வளவு அற்புதமான இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து அந்த இளைஞரை பாராட்டி இருக்கிறார்கள். நம்முடைய ஏவிஆர் அவர்களும் மற்ற நண்பர்கள் எல்லாம் விரும்பி இருக்கிறார்கள் அவருக்கு ஒரு பட்டம் வழங்க வேண்டும் என்று. ஒரு பட்டம் வழங்குவதை நானாகவே கொடுத்து விடக்கூடாது. நல்ல பட்டமாக தேர்ந்தெடுத்து, அவரும் ஒரு எழுத்தாளர், பக்கத்திலே கலைமாமணி மிகச்சிறந்த எழுத்தாளர், நீங்களெல்லாம் சேர்ந்து தேர்வு செய்து இன்னொரு இசை நிகழ்ச்சியிலே அவருக்கு அந்த பட்டத்தை வழங்குவோம் என்று வாழ்த்தி, இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, நம்முடைய தம்பியை மீண்டும் வாழ்த்தி இந்த இளைஞர்களை எல்லாம் பாராட்டி அமைகிறேன். வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் அறிவுரை கூறிய டாக்டர் கலைமாமணி அவர்களுக்கும் அண்ணன் டிஎம்எஸ் அவர்களுக்கும் திரு பாசமிகு அண்ணன் ஆர்எம்பி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்புரை திரு அன்வர் அவர்கள் இப்பொழுது.
புரட்சி தலைவரின் அருமை தம்பி எங்கள் அண்ணன் ஆர்எம்பி அவர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாகவும் பிரியா கல்ச்சுரல் அகாடமி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.